இந்தியா கேட் உணவகத்தின் 11வது கிளை புக்கிட் ஜாலில் பெவிலியனில் திறப்பு விழா கண்டது. தன் கையே தனக்குதவி, கோத்தோங் ரோயோங்கில் இறங்கிய தமான் ஸ்ரீ மூடா மக்கள். மியான்மர் விஷயத்தில் ஆசியான் குரலை ஒன்றிணைக்கும் பிரதமர் அன்வார், சிங்கப்பூர் அமைச்சர் பாராட்டு. தலைநகரில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட உகாண்டா நாட்டு பெண்கள் 7 கைது. மியான்மர் விவகாரத்தில் ஆசியான் நாடுகளின் நிலைப்பாட்டை ஒருங்கிணைப்பதில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் காட்டும் தீவிரத்தை சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் விவியன் பாலகிருஷ்ணன் வெகுவாக பாராட்டியுள்ளார். நெருக்கடி மிகுந்த அந்நாட்டை நிர்வகித்து வரும் SAAC எனப்படும் தேசிய நிர்வாக மன்றம் மற்றும் NUG எனப்படும் தேசிய ஒற்றுமை அரசாங்கத்துடனும் அன்வார் நேரடி தொடர்பில் இருப்பது பாராட்டக்குரியது என அவர் குறிப்பிட்டார். இவ்வாண்டு ஆசியான் தலைமை பொறுப்பை மலேசியா ஏற்றுள்ள நிலையில் போட்டி தரப்பான SAAC மற்றும் NUG தலைவர்களுடன் கடந்த மாதம் அன்வார் தனித்தனியாக பேச்சு நடத்தினார். பிறகு வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ மொஹமட் அசானும் தாய்லாந்து வெளியுறவு அமைச்சர் மாரிஸ் சங்யா பொங்சுவும் ஞாபியடாவுக்கு சென்று இதற்குறித்து மேற்கொண்டு பேசினர். இந்நிலையில் ஆசியான் வெளியுறவு அமைச்சர்களுக்கு இடையில் நேற்று நடைபெற்ற அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுவார்த்தையின் போது மியான்மரில் அமைதியும் நல்லிணக்கமும் மலர வேண்டும் என்பது மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. ராணுவ புரட்சி ஏற்பட்ட 4 ஆண்டுகளுக்கு பிறகும் மியான்மரில் நிலைமை இன்னமும் மோசமாகவே உள்ளது. போதாக்குறைக்கு அண்மைய நிலநடுக்க பாதிப்பும் அந்நாட்டு மக்களை இன்னலில் ஆழ்த்தியுள்ளது. மார்ச் மாதம் ஏற்பட்ட அந்த இயற்கை பேரிடரே மியான்மரின் அவநிலைக்கு சாட்சி என பாலகிருஷ்ணன் கூறினார். மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட ஆசியான் நாடுகள் மனிதநேய உதவிகளை அனுப்பினாலும் அதற்கு ஈடாக அரசியல் அவாவும் இணைய வேண்டும். ஆசியான் என்னதான் உதவிக்கரம் நீட்டினாலும் நிரந்தர தீர்வு மியான்மர் மக்களிடமிருந்துதான் வர வேண்டும் என தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில் டாக்டர் விவியன் பாலகிருஷ்ணன் மேலும் விவரித்தார்.
GM இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.
Pahang Mentakab Kal Kuari Kaliamman ஆலயத்தின் வருடாந்திர திருவிழா நேற்று சனிக்கிழமை சிறப்பாக நடந்தேறியது. மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையின் தலைவர் டத்தோ என் சிவகுமார் சிறப்பு வருகை புரிந்தார். திருவிழாவின் ஒரு பகுதியாக SPM தேர்வில் சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளாக தமிழ் பள்ளிகளுக்கு பல்வேறு நல்லெண்ண உதவிகளை வழங்கி வரும் Persatuan Pembangunan Putra Wawasan Tiram Pahang சங்கம் அதற்கு ஏற்பாடு செய்திருந்தது. SPM மாணவர்களுக்கு திருவிழா காலத்தில் அவர்கள் சிறப்பு செய்வது இதுவே முதல் முறையாகும். அவ்வகையில் பஹாங் முழுவதும் குறைந்தது 5 ஏக்களை பெற்ற 35 இந்திய மாணவர்களுக்கு தலா 200 ரிங்கிட் ஊக்கத்தொகையும் அங்கீகார விருதும் வழங்கப்பட்டது. கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் அறங்காவலருமான டத்தோ சிவகுமார் அவற்றை எடுத்து வழங்கினார்.
அந்த திருவிழாவில் வந்து ஒரு ஒரு கோயில் வந்து எப்படி அவங்க நிகழ்ச்சியை நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு உதாரணமாக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஏன்னா திருவிழாவில் வந்து முக்கியவாசி பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சி நடக்கும். அதே நேரத்தில் வரை அந்த பக்தர்களுக்கு வந்து அன்னதானமும் இல்லை பிரசாதம் வழங்கப்படும். அதே நேரத்தில் உள்நாட்டு பக்தர்கள் எல்லாத்துக்கும் கடைகள் அமைக்கப்பட்டு அவங்க அவங்க பிஸ்னஸ் செய்ய வாய்ப்பு கொடுத்தாலும், ஆனால் இந்த கோயிலில் வந்து அதாவது ஏன்னா ஏற்கனவே எல்லா கோயிலில் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இந்த வருஷத்தை வந்து SPM தேர்வு பெற்றவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து காசோலை மாதிரி காசோலையில காசாக வந்து அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. சத்துவன் அது தீரான்னு சொல்லிட்டு தியாம் பான்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம், அந்த ஏக்கத்தோட இணைஞ்சு இன்னைக்கு அந்த SPM student எடுத்திருக்காங்க. அந்த ஏக்கம் எடுத்துக்கிட்டீங்களா இன்னைக்கு கலை நிகழ்ச்சியோட அவங்களோட ஏற்பாட்டில் தான் நடத்தப்பட்டது. ஸோ ஏக்கமும் கோயிலுக்கும் இணைஞ்சா ஒரு நல்ல ஒரு சேவைகள் கொடுக்குறான்னு சொல்லி தான் உதாரணமாக இதுக்கு எடுத்திருக்காங்க. அதில் இயக்கங்கள் இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சி செய்கிறது முக்கியம். கோயிலை செய்கிறது அது பெரிய முக்கியமாக இருக்கும். ஏன்னா பலர் பேர் வரார்கள், அந்த இடத்துல அவங்க பார்த்தாங்களா அதுக்கு அவங்க சந்தோஷமா இருக்கும். அந்த கோயிலுக்கு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் அந்த இயக்கத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். செய்து தான் ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு செஞ்சுருக்காங்க.
இவ்வேளையில் SPM மாணவர்கள் சிறப்பிக்கப்பட்டது இவ்வாண்டு திருவிழாவை மேலும் மெருகூட்டியதாக ஆலய தலைவர் சுதாகரன் தெரிவித்தார்.
இதில் முன்னிட்டு வெள்ளிக்கிழமை 7 தமிழ் ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் கோயில் சார்பாக 500 வெள்ளி டொனேஷன் கொடுத்தோம். அதோட முன்னாள் தலைவர்களுக்கு சிறப்பெல்லாம் செஞ்சு, ஸோ இன்றைக்கி நம்ம டத்தோ டிஎஸ்கே நம்ம கோயிலுக்கு வருகை புரிந்தார். இதை முன்னிட்டு 5A பாங் அளவில் பிரசத்வான் பொம்மனான் திராம் பாங் அவங்க மூலிமா நாங்களும் அவங்களும் இணைந்து ஒரு மாணவருக்கு 200 வெள்ளியும் கோப்பைகளும் கொடுத்து அவங்கள வந்து நாங்கள் அங்கீகாரம் பண்ணி இந்த வேலையில் என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, மற்ற கோயிலும் எங்களை மாதிரி NGO தேர்ந்தெடுத்து, நல்ல NGO தேர்ந்தெடுத்து மற்ற மற்ற இயக்கங்க, பள்ளிக்கூடம், உடம்பு சரியாதவங்களை, என்ன சொல்லுவாங்கன்னா ஊனமுற்றவர்களுக்கு உதவி செஞ்சு, ஸோ மேலும் கோயிலும் பள்ளிக்கூடமும் ஒன்றாக சேர்ந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் உதவி செய்யணும்.
ஊக்கத்தொகை பெற்ற மாணவர்கள் சிலர் வணக்கம் மலேசியாவுடன் தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
எனக்கு வந்துட்டு இந்த 2024ஆம் ஆண்டு SPM தேர்வில் எனக்கு வந்துட்டு 5A பெற்றேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு நான் 5A எடுத்தனால எனக்கு வந்துட்டு கல்விக்கோழி சார்பாக எனக்கு வந்துட்டு பணம் தொகை, அதுக்கப்புறமா இந்த பரிசுலாம் எனக்கு வந்துட்டு தந்தாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இந்த பணம் தொகை தந்தது கூட என்னோடய எதிர்காலத்துக்கு எனக்கு வந்துட்டு ரொம்ப உதவியாக இருக்கும். இதுக்கப்புறமா நான் வந்துட்டு படிக்க போவேன், படிப்பேன், மாறு இல்லை ஆசிரியர் கல்லூரி அந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே படிக்க போகிறப்போ அதுக்கு சில பொருள்கள்லாம் வாங்கணும், மடிக்கணினி அந்த மாதிரிலாம் வாங்குறப்போ நான் இந்த பணத்தை வச்சு அதெல்லாம் வாங்கிக்குவேன்.
ரொம்ப நன்றி. இந்த காளியம்மன் கோயில் மேனேஜ்மெண்ட்க்கெல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க கொடுத்த இந்த ப்ரைஸஸ் அண்ட் the மணி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்னும் என்னோடய ஃபர்தர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு SPMல 10 ஏக்கர் கிடச்சிருக்கு. அதனால இன்னைக்கு கல்லுக்கோரி காளியம்மன் கோயில் மெத்தக்காப், அப்புறம் Persatuan Penyayang Tiram அவங்க வந்து எனக்கு ஒரு பரிசு தொகை கொடுத்துருக்காங்க, ஒரு ஊக்குவிப்பு தொகையாக. இது வந்து எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தது மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னை இன்னும் சிறந்து படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்குது. அவங்க இதை தொடர்ந்து செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து மற்ற ஸ்டூடெண்ட்க்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சமுதாயத்தை வந்து இன்னும் தூக்கி விடுறதுக்கு இது ஒரு முதல் படிக்கட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அந்நிகழ்வின் சிறப்பம்சமாக அச்சங்கத்தின் முயற்சியில் கல்குவாரி காளியம்மன் ஆலயத்தின் வரலாறு AI வீடியோவாக காண்பிக்கப்பட்டது. விழாவில் சிறப்புரையாற்றிய டத்தோ சிவகுமார் மலைக்குகையை காலி செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ள பஞ்சிங் சிவன் ஆலயம் குறித்தும் கருத்துரைத்தார். அதே சமயம் SPM மாணவர்களுக்கான மெட்ரிகுலேஷன் இட ஒதுக்கீட்டு விஷயத்தில் கல்வி அமைச்சு வெளிப்படையாக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். தலைநகர் ஜலான் நகசாரி மற்றும் ஜலான் சங்காட்டில் விபச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த 7 ஆப்பிரிக்க பெண்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். கேல் ஸ்ட்ரைக் ஃபார்ஸ், குடிநுழைவுத்துறை மற்றும் DBKL இணைந்து மேற்கொண்ட ஒப்ஸ்னோடா சோதனையில் 25 முதல் 42 வயதிலான அந்த உகாண்டா நாட்டு பெண்கள் சிக்கினர். ஆணுரைகள், டிஷ்யூ பெட்டிகள், 450 ரிங்கிட் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. அப்பகுதியில் நடந்து செல்லும் வெளிநாட்டவர்களை குறிவைத்து அவர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டு வந்ததாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா தெரிவித்தார். ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் 150 முதல் 200 ரிங்கிட் வரையில் அவர்கள் கட்டணம் விதிப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. கைதான எழுவரும் மாவட்ட குற்ற புலனாய்வுத் துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4இலிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
ரம்யமான சூழலுக்கும் ருசியான உணவுக்கும் பெயர் பெற்ற இந்தியா கேட் உணவகம் மலேசியாவில் தனது 11வது கிளையை வெற்றிகரமாக திறந்துள்ளது. இன்று கோலாலம்பூர் புக்கிட் ஜாலில் பெவிலியன் பேரங்காடியின் முதல் மாடியில் அக்கிளை திறப்பு விழா கண்டது. இந்தியா கேட் நிறுவனரும் நிர்வாக இயக்குநருமான சரவணன் சுப்பிரமணியம் முன்னிலையில் அவரின் தாயார் ரிப்பன் வெட்டி பின்னர் கேக் வெட்டி உணவகத்தை திறந்து வைத்தார். வந்திருந்த பிரமுகர்களுக்கு சரவணன் சிறப்பு செய்து நினைவு பரிசும் எடுத்து வழங்கினார்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா கேட் வந்து எங்களுடைய 11வது பிரான்ச் வந்துட்டு பெவிலியன் புக்கிட் ஜாலில் மாலில் திறந்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மால் இந்தியா கேட் வந்துட்டு மால் உள்ளுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா அவுட்லெட்டோட இது வந்து மால் கான்செப்டுக்கு வந்துட்டு ஒரு எம்பியன்ஸ் வந்துட்டு நல்ல எம்பியன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே எக்ஸ்பேட்டிங் கஸ்டமர் வந்துட்டு நம்ம இந்தியர்கள் இருந்தாலும் சைனீஸ் அண்ட் மிலேஸ் வந்துட்டு நிறைய பேர் வந்து இங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் மெனு வந்துட்டு நிறைய டிசைன் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், மெனு சேஞ்சிங் இருக்குது. ஸோ இங்கே புதுமையாக வந்துட்டு பனானா லீஃப் ஆன் பிளேட்னு சொல்லி ஒரு மெனு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அது தவிர்த்து நிறைய மால்ஸில் வந்துட்டு நம்ம மசாலா டீயோ இல்லை ஒரு தண்டூரி ஐட்டமோ ரொட்டி நானோ பிரியாணியோ வந்துட்டு பார்த்தீங்களா இது வரைக்கும் குறவாகவே இருக்குது. ஸோ இந்தியா கேட்டோட முயற்சி என்னன்னாக்கா இதுக்கப்புறம் நிறைய மால்ஸில் வந்துட்டு நம்ம இந்தியா கேட்டை எடுத்துகிட்டு வர்றதுக்கான விஷயங்களை செய்ய போகிறோம். ஸோ இது வந்து நம்ம அண்மையில் வந்து ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னே பிஜே அவுட்லெட் ஓப்பனிங் அப்புறம் இது 11வது கிளை வந்து நம்ம இங்கே திறந்துருக்கோம்.
திறப்பு விழா என்பதால் காலையில் 500 பேருக்கு இலவசமாக பிரியாணி வழங்கப்பட்ட நிலையில் இந்தியர்கள் மட்டுமின்றி மலாய் சீனர்கள் என மூவினத்தாரும் திரளாக வந்து அதனை பெற்றுக் கொண்டனர். இதுவரை திறந்துள்ள கிளைகளிலேயே இந்த பெவிலியன் கிளை வித்தியாசமானதாகும். காரணம், பேரங்காடியினுள் முதல் முறையாக இந்தியா கேட் உணவகம் அமைந்திருக்கிறது.
Food here is very nice and quality wise வந்து superb. And then for me, Pavilion is very nearby. I'm staying nearby only. And then Indian food na nalla cuisine na வந்து of course I'm going to recommend this shop lah, India Gate. And then most of the VIPs and Indian VIPs concert நடந்தாலும் I think these are the place that I can suggest for the food. And then I think should try the biryani and other, right, other like their naan and everything is really superb and then not so spicy and everything lah.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 11வது branch of India Gate restaurant. India கேட்னு சொன்னாலே உணவு தான், சாப்பாடு சூப்பராக டெலிஷியஸாக, முக்கியமாக குவாலிட்டியாக தரமாக இருக்கும். அதான் இந்தியா கேட்டோட டெஃபினேஷனே, தரமான உணவு. அவங்களோட டீ சொல்லவே தேவையில்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாக இல்லாமல் ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோ நல்லா சுவை, அப்படியே நாக்கிலே தங்குது. இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நாக்கிலே அப்படியே தங்குது. அந்த ரம்பாலாம் வந்து அந்த மசாலாலாம் வந்து அப்படியே நாக்கிலே இருக்குது.
இப்போ 11வது பிரான்ச் வந்து திறந்துருக்காங்க மாலில். இது ஃபர்ஸ்ட் டைம் மாலில் திறந்துருக்காங்க. கண்டிப்பாக சூப்பராக போகும், அதை பற்றி சொல்லவே வேண்டாம். ஸோ மோஸ்ட்லி வந்து இந்தியன்ஸ், மெல்லே, சைனீஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. முழுக்க முழுக்க வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. சாப்பாடை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, சாப்பாடு வேறு லெவலு.
இனி இதுபோன்று பேரங்காடியில் மேலும் ஏராளமான கிளைகள் திறக்கப்படும் என சரவணன் தெரிவித்தார். இந்த பெவிலியன் கிளையை பொறுத்தவரை மூவின மக்களும் அதிகம் வந்து செல்வதால் மலாய் சீன வாடிக்கையாளர்களை கவரும் வகையிலும் பன்முகத்தன்மையோடு புது புது உணவுகள் அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். திடீர் வெள்ள பிரச்சனையால் அடிக்கடி அவதியுறும் ஷா ஆலாம் தமன் ஸ்ரீமுடா மக்கள் நேற்று சனிக்கிழமை தாங்களே கோத்தங் ரோயுங் கூட்டுறவு துப்புரவு பணியில் களமிறங்கினர். தமான் ஸ்ரீ மூடாவை மீண்டும் கட்டி எழுப்புவோம் என்ற கருப்பொருளில் மேற்கொள்ளப்பட்ட அத்திட்டத்திற்கு தமான் ஸ்ரீ மூடா இடைநிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத்தைச் சேர்ந்த 25 தன்னார்வலர்களும் நேரில் வந்து ஆதரவு கரம் நீட்டினர். தமான் ஸ்ரீ மூடா, புக்கிட் கமுனிங், பத்துலாப்பான் ஆகிய இடங்களில் துப்புரவு பணிகளுக்கு திட்டமிடப்பட்டு நேற்று தமான் ஸ்ரீ மூடாவில் அப்பணி மேற்கொள்ளப்பட்டது. குடியிருப்பாளர்களும் திடீர் வெள்ளத்துக்கு காரணமாக உள்ள கால்வாய் குப்பைகளையும் மணல் உள்ளிட்ட பிற கழிவுகளையும் அகற்ற உதவினர். சேகரிக்கப்பட்ட குப்பைகளும் கழிவுகளும் லாரிகள் வாயிலாக கழிவுப் பொருட்களை கொட்டும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. ஜிங்க் குழாய்களால் கால்வாய்கள் சுருங்கியது, நீர் ஓட்டத்தில் கழிவுகள் சிக்கிக் கொண்டது போன்ற பிரச்சனைகள் தமான் ஸ்ரீ மூடாவில் நீடிக்கின்றன. வெள்ள தடுப்பு பணிகள் என்ற பெயரில் வேலிகள் போடப்பட்டுள்ளன. ஆனால் வேலைகள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை. கோத்தோங் ரோயுங் ஏற்பாட்டாளரும் அப்பகுதி குடியிருப்பாளருமான உமாகாந்தன் துப்புரவு பணியில் தாங்களே களம் இறங்கியதற்கான காரணத்தை வணக்க மலேசியாவிடம் விளக்கினார்.
இதை வந்து இந்த ஆடு ஒன்று அப்போ அந்த அலி மஜ்லிஸோட பார்வையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு யார் எம்பியோ இல்லை கட்டி யாராவது கேபிகேத்தி மினிஸ்டரோ அந்தமாரி அவங்க பார்வையில் மேற்பார்வையில் செஞ்சால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா வேலையெல்லாம் வேறு லெவலில் செஞ்சு வச்சுருக்காங்க, புரியுதுங்களா? இன்றைக்கி நாங்கள் வந்து யார் ரொம்ப பேர் கூடலை அப்படின்னா அது இப்போ வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறானுங்க, அதுன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க தான். சரி 20-30 பேர் சிம்பிளாக நம்ம மட்டும் போவோம். அடுத்தாப்புல இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் சொல்கிறேன், சில சில ஃபோட்டோஸ் எடுத்து பிரச்சனை தீர்ந்து விட்டது, ஸ்ரீமுடா மக்களிடம் நாங்கள் பேசி விட்டோம்னு பொய் பிரச்சாரம் பண்ண வேண்டாம். பிரச்சனை தீரவில்லை. இன்னும் அவங்களுக்கு இல்லை, இவங்க 20 பேர் தான் நினச்சிங்க வச்சிங்களேன், நாங்கள் 10,000 பேர் கடை வச்சுருக்கோம், ஈஸியாக நாங்கள் கூடிடுவோம். அப்போ திருப்பியும் அது வந்து அவனுங்க என்ன செய்வானுங்க, வேலையை செய்து விட்டுப்புட்டு நாங்கள் தப்பு பண்ணல, நாங்கள் பயங்கரமாக வேலை செஞ்சு சொல்லிட்டு டிஃபென்சிவ் போட்டு போயிடுவாங்க. அதனால தான் நாங்கள் அதை செய்யலை. எகெயின் நாங்கள் சொல்கிறோம், இது வார்னிங்காக எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து அவங்க வந்து ஒரு மக்களோட பலியாக எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது, ஏதோ ஒன்று அவங்க நினைச்சு எடுத்துகிட்டு போட்டோம். ஆனால் இந்த நீங்கள் செய்கிற விஷயம் சரியாக இல்லைன்றது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் கேள்விப்படுற அந்த அனௌன்ஸ்மெண்ட் டானா எல்லாமே வந்து ஜேபிஎஸ்கே அப்புறம் எம்பிஎஸ்ஏகே இவங்களுக்கு தான் திருப்பி திருப்பியும் அப்போ அலி மஜ்லிஸ் இவங்களுக்கு தான் போவோம். மற்றபடிக்கு வந்து மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மங்சருக்கு எதுவுமே கிடைக்க கிடையாது. ஸோ அதற்கான ஒரு சின்ன குத்துறவு தான் இருக்குது. இது மூலிமா நாங்கள் தெரிவிக்க வேண்டியது ரெண்டே விஷயம் தான். ஒன்று, எங்களுக்கு போசா இல்லை. ரெண்டாவது, எங்களுக்கு டானா பந்துவான் வேணும். மூணாவது, மக்களை நொட்டுறது பலுக்கா வேலையை நொட்டோன்னா வேலை சீக்கிரமாக போவோம், நான் கொஞ்சம் ஈஸியாக நிம்மதியாக இருப்போம். விரைவில் தாமன் ஸ்ரீ முடால இந்த ஏரியா இந்த புக்கிய கம்யூனிங் பத்துலா பண்ணல இந்த வருஷத்துக்குள்ளே இன்னொரு இது வரும்னு சொல்லிட்டு வானிலை அறிக்கை சொல்லியிருக்கு, பெரிய ஒரு வெள்ளம் வரப்போகுதுன்னு. இவங்க வேலையை உருப்படியாக செஞ்சாங்கன்னா அந்த வெள்ளம் வந்து பெரிய அளவில் பாதிக்காமல் இருக்கும்.
கோத்தோங் ரோயோங்கில் பங்கெடுத்த தாமான் ஸ்ரீ மூடா மக்களில் சிலரும் வெள்ள பிரச்சனையால் தாங்கள் சந்தித்து வரும் சவால்களை விவரித்தனர்.
இன்றைக்கு கூட நாங்கள் ஏன் அந்த கோத்தோரம் செய்கிறோன்னா, எங்களுக்கு தெரியல வேலை ஓடுதா அப்படின்னு தெரியல. வேலை ஏன்னா ஒவ்வொரு நாள் மழை வந்தாலே பயம் இருக்குது. இப்போ பாருங்கள், மழை காலம்லாம் சீசன் இல்லை, ஆனால் மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாள் மழை இருந்தாலும் நம்மளால் நிம்மதியாக வேறு இடத்துல வேலை செய்ய முடியல, நிம்மதியாக இருக்க முடியல. ஸோ நாங்கள் கேட்குறது என்னென்னா, இப்போ எப்படி மற்ற இடத்துல வந்து ஒரு பாதிப்பு வந்தால் நீங்கள்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஓடுறீங்களோ, அந்த முக்கியத்துவம் ஏன் எங்கள் மக்களுக்கு இங்கே பொதுவாக ஸ்ரீமுடா புக்கி கம்பெனி இதெல்லாம் கொடுக்க மாட்டேங்க? ஸோ அதான் நாங்கள் வந்து உதாரணத்துக்கு இந்த தீவுன்னு சொல்கிறாங்களே, இப்போ புதுசாக ஒரு தீவுனா இதையே நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து அங்கே உள்ள மண்ணை நோண்டி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலை நமக்கு அது தெரியுது, அது சரியில்லாத வேலைன்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த மாதிரி அவங்க சின்ன சின்ன வேலையை அவங்களால செய்ய முடியலன்னா நாங்கள் அதை நம்பலை.
இப்போ இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, வேலை வந்து ஏன் ஜிங்கு அடிக்கிறாங்க, இப்போ இந்த அல்லூர் எப்போ நோண்டுவாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து இந்த ஜிங்கு அடிக்கிறனால அந்த அல்லூர்லாம் அது அப்படியே ஒரு மாதிரியா உடஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனாலேயும் இப்போ அடுத்த வாரம் இன்னும் மழை பெஞ்சிச்சின்னா தண்ணி ஏறும். அப்போ தண்ணி வந்து ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்போ அதனால் இப்போ என்ன ஓடிட்டுருக்குன்னா என்னான்னு தண்ணி வெள்ளம் வந்தாலும் வீட்டில் தண்ணி ஏறாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. தண்ணி ஏறாமல் பிரச்சனை இல்லை, அதுக்குள்ளே சொல்யூஷன் முடிச்சிட்டாங்கன்னா பரவாயில்ல.
ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து ரொம்ப வந்து அந்த டைமில் மழை வந்தாலே பேனிக் ஆகிறதா இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த பேனிக் எவ்வளோ நாளைக்கு போகணும், எவ்வளோ நாளைக்கு இது நாங்கள் எதிர்நோக்கணும்? ஸோ எங்களுக்கு அதனால தான் வேணும், சொல்யூஷன் வேணும். ஏன்னா because நஷ்ட ஈடு கொடுக்குறாங்க, போதுமான நஷ்ட ஈடு இல்லையே. அவங்க கொடுக்குறது வந்து நஷ்ட ஈடு வந்து 2000 வரையும் வச்சு கொடுக்குறாங்க. ஒரு வீட்டோட இழப்பு வந்து 2000 வரையும் எடுத்துக்க முடியுங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ எங்களோட இழப்பு வந்து பெருசு, லட்சக்கணக்கில் இருக்குது சில வீட்டில். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு கேட்குறது ஒன்றே ஒன்று தான், இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்தாக்க முடிஞ்சு போச்சு. மழை வந்துட்டாலே எங்களால் நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியாது. என்ன செய்யணும், ஏது செய்யணும், எதை தூக்கணும், எதை வைக்கணும்னு அந்த மாதிரி இருக்குது.
ஒவ்வொரு தடவையும் வந்து பஞ்சர் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன ஒரு இஷ்யூனாக்கா, முக்கியமாக வந்து சொல்கிறது வந்து இங்கே வந்து சம்பா இன்னொன்று வந்து அங்கங்கே அந்த அலூர்லாம் சும்பாட் பண்ணியிருக்கு, சுத்தம் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால தான் நிறையா வாட்டி வந்து பஞ்சர் ஏறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லும் போது, ஸோ இதுக்கான முடிவு என்ன, தீர்வு என்ன? நம்ம எத்தனை வாட்டி நம்ம போய் கேட்டாலும் இதை தான் சொல்கிறாங்க. இது வந்து பஞ்சருங்கிறது வந்து பெண்டுடோக்கு மட்டும் இங்கே வந்து ஒரு ட்ராமாவாக இல்லை, இங்கேருந்து வெளியே வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட ட்ராமா. இப்போ என்னெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான்லாம் வந்து வெளியில் வேலை செய்கிறேன், பிள்ளைங்கள்லாம் இங்கே இருக்காங்க. நான் வேலைக்கு போயிட்டு திடீர்னு பஞ்சர்னு சொன்னால் கால் பண்ணுறாங்க, பிள்ளைங்களை எங்கே கொண்டு போய் விடுறது, எப்படி வெளியாக்குறது அப்படிங்கிற ஒரு பெரிய ட்ராமாவாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் மழை பெஞ்சிச்சுன்னா எங்களால் அங்கே வேலை செய்ய முடியல. என்ன ஆகும், பிள்ளைங்க எங்கே போவாங்க, என்ன செய்வாங்க, வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, இதே ஒரு ட்ராமாவாக இருக்குது. ஸோ இப்போ இந்த வந்து ஏறி ஏறி இறங்கி அதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லாதனால என்ன நம்மளால் ஒரு முடிவு ஏதோ ஒரு செய்வோமே அப்படிங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் இன்றைக்கி நான் வந்து கொத்தரோயம் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அடிக்கடி திடீர் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் தமான் ஸ்ரீ மூடா மக்கள் அதிகார தரப்பு கண்டும் காணாமல் இருப்பதாக கூறி கடந்த மாதம் அங்கு அமைதி மறியல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
தமிழ் பள்ளிகளின் அடைவு நிலையை மேம்படுத்தி காட்டுவதிலும் தமிழ் பள்ளி மாணவர்கள் கல்வியில் மட்டுமின்றி பிற தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வதிலும் பல்வேறு பொது அமைப்புகள் தொடர்ந்து முனைப்பு காட்டி வருகின்றன. ஆங்காங்கே நல்ல பல திட்டங்களும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருவதை நாம் காண்கிறோம். அவ்வகையில் ஜோஹர் தமிழ் கல்வியாளர் சமூக நல மேம்பாட்டு இயக்கம் கடந்த ஆண்டு இறுதியில் ஜோஹர் மாநில தமிழ் பள்ளிகளுக்கிடையில் காணொலி போட்டி ஒன்றை நடத்தியது. தரமிக்க கல்வி தருவிக்கும் தமிழ் பள்ளி எனும் கருப்பொருளோடு இந்த போட்டி நடத்தப்பட்டது. அதன் வெற்றி விழா அண்மையில் ஸ்கூடாய் இஸ்கண்டார் புத்ரி நகராண்மை கழகத்தின் பல்நோக்கு மண்டபத்தில் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. ஜோஹர் மாநில கல்வி இலாக்காவும் மாநில தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழகமும் ஜோஹர் தமிழ் கல்வியாளர் சமூக நல மேம்பாட்டு இயக்கமும் இணைந்து இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்தின. ஜோஹர் ஆட்சிக்குழு உறுப்பினரும் ஜோஹர் மாநில மஇகா தலைவருமான ரவீன்குமார் கிருஷ்ணசாமி, ஜோஹர் கல்வி இலாக்காவிலிருந்து தமிழ் பள்ளி மற்றும் பாலர் பள்ளி உதவி இயக்குநருமான தமிழொலி ரவிச்சந்திரன் ராமச்சந்திரனும் சிறப்பு வருகை அளித்தனர். காணொலி போட்டியில் ஜோஹர் மாநிலத்திலுள்ள 71 தமிழ் பள்ளிகளும் கலந்து கொண்டன. முதல் நிலையில் நியூயார்க் தமிழ் பள்ளி, இரண்டாம் நிலையில் சா கூட்டு தமிழ் பள்ளி, மூன்றாம் நிலையில் பெக்கோ தோட்ட தமிழ் பள்ளியும் வாகை சூடின. போட்டிக்கு வந்த 71 காணொலிகளில் மிக அதிகமானோர் பார்த்த காணொலியாக கோத்தா திங்கி மாவட்டத்தைச் சேர்ந்த ஜலான் தாஜுல் தமிழ் பள்ளியின் காணொலி தேர்ந்தெடுக்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அம்சமாக தமிழ் பள்ளியே நம் அடையாளம் எனும் மலரும் இந்த முழக்க வரியை கொண்ட காஸ் ஸ்டிக்கரும் வெளியீடு கண்டன. இந்நூலில் ஜோஹர் மாநிலத்திலுள்ள 71 தமிழ் பள்ளிகளின் வரலாற்று குறிப்புகளும் அடங்கியுள்ளன. மேலும் தமிழ் மொழி மற்றும் தமிழ் பள்ளிகள் தொடர்பான ஆய்வு கட்டுரைகளும் புள்ளி விவரங்களும் இடம்பெற்றுள்ளன.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள். புத்ராஜெயா வாழ் இந்திய அரசு ஊழியர்கள் சங்கமான இமயம் நேற்று சனிக்கிழமை இமயம் மிஸ்ரா வாக் 2025 என்ற பெயரில் நடைப்பயணத்தை நடத்தியது. பிரசிண்ட் 7 சைபஜெயா ஏரியில் காலை 7 மணி முதல் 9:30 மணி வரை பல்வேறு அங்கங்களுடன் அந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இரத்த அழுத்தம், இனிப்பு நீர் போன்றவற்றை கண்டறியும் அடிப்படை மருத்துவ பரிசோதனைகளும் அவற்றில் அடங்கும். நடைப்பயணத்தோடு பங்கேற்பாளர்களை உற்சாகப்படுத்த உடற்பயிற்சியும் சிறு சிறு விளையாட்டுப் போட்டிகளும் இடம்பெற்றன. குலுக்குச்சீட்டும் நடைபெற்று பரிசுகளும் வழங்கப்பட்டன. சிறப்பு பிரமுகராக உள்ளூர் திரைப்பட கலைஞர் பேபி கோபா எனப்படும் குபின் மகாதேவன் கலந்து கொண்டார். புத்ராஜெயா, சைபஜெயா பகுதிகளில் பணிபுரியும் இந்திய அரசு ஊழியர்கள், MMU, UPM, யூனிட்டன் போன்ற அருகாமையிலுள்ள பல்கலைக்கழக இந்திய மாணவர்கள் என சுமார் 60 பேர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். வார கடைசியை பயனுள்ள வழியில் கழிக்க முடிந்ததோடு ஒருவருக்கொருவர் பழகி நட்பு பாராட்டவும் இந்நிகழ்வு வழிகோலியதாக ஏற்பாட்டாளர்கள் கூறினர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.